Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழியில் சுமார் 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த வடபாதி மாரியம்மன் கோயிலில் தீமிதி விழாவை முன்னிட்டு பக்தர்கள் காவடி எடுத்து நேர்த்திக் கடன் செலுத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ஈசான்ய தெருவில் தர்மபுர ஆதீனத்திற்கு உட்பட்ட சுமார் 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த வடபாதி மாரியம்மன் கோயிலில் தீமிதி விழாவை முன்னிட்டு பக்தர்கள் பால்குடம், அளவு காவடி, பறவை காவடி எடுத்துக்கொண்டு நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று கோயிலை சென்றடைந்தன. அப்போது அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், தீபாரணை நடைபெற்றது. அப்போது திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின்பு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பவளக்காளி ரூபத்துடன் அளவு காவடி புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக வந்து கோயிலின் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் பக்தர்கள் தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினார். இரவு அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் வீதி உலா வந்தார். அப்போது பக்தர்கள் சிறப்பு வழிபாடு செய்து சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோயில் நிர்வாகிகள், பக்தர்கள் செய்திருந்தனர்.